78ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர தின விழாவை மிக அழகாக வடிவமைத்து சீரும் சிறப்புடன் செய்து கொண்டிருக்கும் மக்கள் நற்பணி கல்வி அறக்கட்டளை அமைப்பிற்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
கல்வி அப்படிங்கிறது வாழ்க்கை போராட்டத்தை கற்கிறதுக்கு தான் கல்வி இல்லைங்களா? நம்ம பையனுக்கு கல்வியே முதல்ல பெரிய பிரச்சனைங்க. அதுவே நீங்க முதல்ல புரியாம பேசிட்டு இருங்க. அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்கு. ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டீங்க, உனக்கு 1008 பிரச்சனை இருக்குன்னா முதல் பிரச்சனையே அவன் சொல்றது கல்வி. அப்படியும் திக்கி முக்கி படிச்சு 10வது 12th pass பண்ணா காலேஜ்ல அவனுக்கு இருக்கும் அரியர்னு பெருசா. அதையும் அவன் முடிச்சான்னு வச்சுக்கோங்களேன், வேலை இருக்கும். இதுக்கு நடுவுல எங்களுக்கு டேட்டிங், சேட்டிங், மீட்டிங் அது நிறைய இருக்கு. அதையும் நாங்க வந்து பண்ணணும். உங்களுக்கு கல்வியை பற்றிய பேசிக்கான ஒரு புரிதலே இல்லை அப்படிங்கறத எங்களோட வாதம். இன்னைக்கு கல்வி என்னங்க பண்றோம்? ஒரு ஆரம்ப கல்வி ஒரு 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 பிள்ளைக்கு என்னத்தை சொல்லிக் கொடுக்கிறது? ஒரு ஆரம்ப கல்வி ஆங்கிலம் பேச கற்றுக் கொடுக்கிறது. ஒரு உயர் கல்வி சென்டம் எடுக்க கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மேல்நிலை கல்வி கட் ஆஃப் எடுக்க கற்றுக் கொடுக்கிறது. ஒரு கல்லூரி கல்வி கேம்பஸ்ல எப்படி பிளேஸ் ஆகுதுன்னு சொல்லி கொடுக்குது. ஒரு தொழில்நுட்ப கல்வி மேலை நாட்டு மோகத்தை தாங்க இன்னைக்கு இளைஞர் மேல திணிக்குது. எப்படிங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இளைஞனை கூப்பிட்டு, பா உன் லைஃப்ல லைஃப் செட்டில்மெண்ட் அப்படின்னா நீ ஒண்ணு வச்சிருக்க அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லிஸ்ட்ல நாடு, சமூகம், அரசியல் இது மூன்றுமே இடம்பெறாதுங்க. அவனோட வாழ்க்கையில அது இருக்கவே இருக்காது. அப்புறம் சொன்னாங்க குணசேகரன் அண்ணன், வயலாக்கா ரெண்டு பேருமே சொன்ன வார்த்தை, ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் பாருங்க எப்படி எங்க மக்கள் வந்து எங்க இளைஞர்கள் போராடுறாங்க. அது எங்க அண்ணி தலைவர் சொன்னாரு, போராட்டம் அப்படின்னா களத்துல இறங்கி செய்யணும், இணைய தளத்துல இறங்கி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா எங்க பசங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னா மாமாசுன்றதும் பிரச்சனைனா மீம்ஸ்ன்றதாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனாலதாங்க இளைஞர்களுக்கு அதுல இறங்கி போராடணுங்கிறது இல்ல. நடுவர் அவர்களே, இங்க எல்லாமே சிக்கலா தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சட்டத்தை மீறுறதுக்குன்னே ஒரு சட்டம் நம்ம வச்சிருக்கோம். இப்போ டிக்கெட் புக் பண்ண சொன்னா நம்ம இளைஞர்கள் எல்லாத்துலயுமே பாருங்க, பிரச்சனையே இல்லை, நம்ம கடைசி நேரத்துல புக் பண்ணிக்குவோம். ஏன்னா புரோக்கர் மூலமா புக் பண்ணா அது சிக்கலு, கவர்மெண்ட் மூலமா புக் பண்றது தக்கலு, நம்ம தக்கல்லே புக் பண்ணிக்கலாமேன்ற இளைஞர்கள் இன்னைக்கு தக்கல்ல புக் பண்ற அந்த ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்காங்க. நடுவர்களே, இன்னொன்னு ஒண்ணு குணசேகரன் அண்ணன் சொன்னாங்க, வேலையில்லா திண்டாட்டம்லாம் சும்மா ஒரு பக்கம் தான் இருக்கு, கணக்கெடுப்பு தெரியாம நீங்க பேசுறீங்க. United Nations human development report படி ஐஐடி ஐஐஎம்ல இருந்து ஒரு தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வெளியே வருகிற ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அரசாங்கம் எவ்வளவு செலவு செய்து தெரியுமா? $2 பில்லியன், கிட்டத்தட்ட 13,500 கோடி ரூபாய் செலவு செய்யுது. அந்த இளைஞர்கள் எங்க போறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
மேலை நாட்டுக்கு ஓடி போகிற நிலைமை இன்னைக்கு இருக்கு நடுவர் அவர்களே. சமூகத்தை பற்றியும் நாடு பற்றியும் இன்னைக்கு இளைஞர்கள் எங்க அக்கறை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? இப்போ நீங்க இவ்வளவு சொல்ற காரியத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நீங்க முதல்ல புரிந்து கொள்ளணும். அடிப்படை இதற்கு என்ன காரணம்? இதற்கு அடிப்படையான காரணம் இப்ப வழலாக்கா வந்து இங்க சொன்னாங்க, நீ சாதிக்க பிறந்தவன், நீ நிமிர்ந்து நிற்கணும், இளங்கன்று பயங்கர, இப்படி சொல்லி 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 அவன் பயந்து போயிருக்கான். ஒரு குடும்பத்துல இன்னைக்கு நீங்க ஒரு சமூகம் இன்னைக்கு அவன் மேல எவ்வளவு ஒரு திணிப்பு அவன் மேல திணிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் குடும்பத்துல ஒரு மூத்த பிள்ளையா பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதை விட பெரிய கஷ்டம். ஒரு ஆண் பிள்ளை ஒரு இதுல அதுலயுமே பாகுபாடு இருக்கு நடுவர் அவர்களே. இன்னைக்கு இளைஞர்கள் ஆண் பெண்ணு நம்ம சேர்ந்து சொல்றோம். ஆனா இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண் பிள்ளை படித்து முடித்து வேலை இல்லாம அது போயிருந்ததுன்னா அடுத்து என்ன பேசுவாங்க? சுடிதார் மாத்திட்டு இருக்க பொம்பளை பிள்ளைய புடவை மாத்தி கூட்டு போவாங்க. ஏன்னா அப்பதான் ஒரு வரன் வரும், கல்யாணம் பண்ணி முடிக்கலாம். ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் திருமணமோ சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கோ போறதே அவாய்ட் பண்றாங்க. என்ன ரீசன் நினைக்கிறீங்க நீங்க? அங்க போனா ஒவ்வொருத்தரும் படிச்சு முடிச்சியா, வேலை கிடைச்சதா, அரியர் கிளியர் பண்ணியா? அவர் சொன்னாரு 30 வயசுல இன்னைக்கு சாதிக்கிறாங்க. இன்னைக்கு 30 வயதுல சாதிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு திக்கு முக்காட வேண்டி இருக்கிறது தெரியுமா? சமூகம் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு அவன் மேல வைத்திருக்கு நடுவர் அவர்களே. கடைசியா ஒன்று சொல்றேன், அன்று வாழ்வதற்காக கல்வி கற்றுக் கொடுத்தார்கள், இன்னைக்கு இளைஞர்கள் பிழைப்பதற்காக கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லுங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்கங்க அவங்களுக்கு சொல்ல முடியும்? அக்கா சொன்னாங்க, பாரம்பரிய உணவு வகைகளை வந்து பின்பற்றாங்க. நீங்க என்னன்னே தெரியாம பேசுறீங்க. இட்லி தோசை சாப்பிடுறவங்க எல்லாம் பழைய ஆளுங்க. அதே நாங்க பழைய சோற ஸ்பூன்ல சாப்பிட்டா பெரிய ஆளுங்க நினைக்கிற இளைஞர் கூட்டங்க இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அவனுடைய உணவு, உடை, சொற்கள் எல்லாமே மாறி இருக்கு. ஏன்னா மாறினாதான் இந்த சமூகத்துல அவனுக்குன்னு ஒரு அந்தஸ்து இந்த சமூகம் அவனுக்கு நியமித்திருக்கு. அவன் 30 வயதிற்குள்ளாக தன் வீட்டுல அப்பா அம்மாவை அவன் பார்த்துக்கணும், கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அதற்கு பின்பு அவனுக்கு கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. அதையெல்லாம் அவன் சாதிக்கணும்னா அவன் தன்னை பற்றி பார்த்துக் கொள்வதற்கே இந்த சமூகம் இடம் கொடுக்காத போது அவன் எங்கெங்க போய் சமூகத்திற்கு அவன் உட்கார்ந்து வேலை பார்க்க முடியும்? உரிமை அப்படிங்கிற ஒரு இடம் இன்னைக்கு பொது இடங்கள்ல வரணும்னா அன்னைக்கு அந்த காலத்துல சொன்னாங்க, கண்டையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. இன்னைக்கு இளைஞர்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்ல. அவன் சொல்றான், பிரைட் ஸ்ட்ரீட், ஹாப்பி ஸ்ட்ரீட், நீ திறமைய பாரு, நான் எப்படி வரணுங்கிறத என்னோட அவுட் ஷேமிங்க நீ பண்ணக்கூடாதுன்ற நிலைமைக்கு இன்னைக்கு இளைஞர்கள் தள்ளப்பட்டு இருக்காங்க. ஒரு வேலை இல்லாத ஒரு பட்டதாரி வீட்டுல ஒரு இளைஞன் அந்த சோறு உள்ள இறங்கும் போது அவன் தொண்டையில் சிக்கி திக்கி தவிப்பது அந்த இளைஞனுக்கு தாங்க தெரியும். அவன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருப்பதற்கே அவனுக்கு நேரம் சரியா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சமூக சூழ்நிலையில அவனை திணிக்கிறது. கடைசியா ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
இன்றைய சமூகம் எழவும் முடியாமல், அழவும் முடியாமல், கழனியில் உழுவும் முடியாமல் தன் திடத்தினை தேடி தளர்ந்து கல்வி வியாபாரமாக்கப்பட்டு விலை கூவி விற்கப்பட்டு ஊழல்கள் ஊக்க மருந்து சாப்பிட்டு ஊர் ஊராக உற்சாகம் வலம் வந்து அடக்கவும் தெரியாமல் அடங்கவும் தெரியாமல் அரசியல்வாதிகளிடம் மாட்டிக்கொண்டு முக்கி முனகி மூச்சையற்று பல உயிர்கள் மக்கி போய்விட்டது இந்த மண்ணில். நாளைய சமூகம் உயிர் கொள்ளுமா இல்ல உலகம் கொள்ளுமா என்ற நிதர்சனமே இல்லாமல் நிஜத்தை தொலைத்து நிம்மதியை தொலைத்து நாளைய சமூகம் உயிர் கொள்ள போகும் காலம் பொற்காலம் தான். ஆனா அது இன்றைக்கு வரைக்கும் எதிர்காலமே தவிர இன்னும் நிகழ்காலத்தில் அது இல்லை என்று சொல்லி இன்றைய இளைஞர்கள் சமூகத்தின் மீதான அக்கறை குறைந்துதான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.